பின்வரும் சமன்பாடுகளை தீர்க்க. பனிரெண்டு எக்ஸ் கியூப் பிளஸ் எட்டு எக்ஸ் is equal to இருபத்தி ஒன்பது x square minus four. Okay, so நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா வந்து ஒரு முப்படி சமன்பாடு கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் சமன்பாடு எழுதிக்கலாம். நம்ம சமன்பாடு என்னது கொஞ்சம் கண்டமானே கொடுத்துருக்குறாங்க. ஸோ நம்ம வந்து ஒழுங்காக எழுதிக்கலாம். எப்படி எழுத போகிறோம் அப்படின்னா வந்து ஃபர்ஸ்ட் எக்ஸ் கியூப் டேம் இருக்கணும். ஸோ பன்னிரெண்டு எக்ஸின் மூன்று அடுக்கு, அதுக்கப்புறம் எக்ஸ் ஸ்கொயர் டேம் இருக்கும். ஸோ இது இந்த பக்கம் இருக்கிறனால இந்த பக்கம் போது என்னது மைனஸ் இருபத்தி ஒன்பது எக்ஸ் ஸ்கொயர், அதுக்கப்புறம் எக்ஸ் டேம் இருக்கணும். ஸோ ப்ளஸ் எட்டு எக்ஸ். ஓகே, அதுக்கப்புறம் மாறிலி உறுப்பு இருக்கணும். இங்கே வந்து இந்த மைனஸ் நாலு இருக்குது, அது இந்த பக்கம் வந்துச்சுன்னா ப்ளஸ் நாலு மாறிடும். Okay, equal to zero. So நமக்கு ஆல்ரெடி நம்ம பேசியிருக்கோம் நிறையவே. அதாவது முப்படி சமன்பாட்டுக்கு இன்னைக்கு வரைக்கும் ஒரு ஃபார்முலா வந்து கண்டுபிடிக்கல யாரும். ஸோ நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் தான் வந்து யாரும் கண்டுபிடிக்க போறீங்க. ஸோ ட்ரை பண்ணுங்க. ஓகே, ஸோ இப்போதைக்கு என்ன தெரியும் அப்படின்னா வந்து நமக்கு ஒரு சொல்யூஷனை வந்து ஏதாவது ஒரு முறையில கண்டுபிடிக்கணும். ஓகே, கெஸ்ஸிங் மெத்தட்ல வந்து கண்டுபிடிக்க போறோம். அதுக்கப்புறம் வந்து என்னன்னா அந்த ஒரு சொல்யூஷனை வச்சு இதை வந்து இருபடி சமன்பாடை குறைச்சு அதுக்கப்புறம் மீதி உள்ள ரெண்டு தீர்வு வந்து கண்டுபிடிக்க போறோம். ஓகே, ஸோ இப்போ அதுதான் வந்து எப்படி கண்டுபிடிக்க போறோம்னு பார்க்கலாம். ஸோ நம்ம முன்னாடியே டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். நமக்கு இந்த கெழுக்களை வச்சு வந்து என்னது ஒன்று அல்லது மைனஸ் ஒன்னுங்கிறது ஒரு தீர்வு அப்படின்னு நம்மளால கண்டுபிடிக்க தெரியும். அதாவது இந்த கெழுக்களை எழுதிக்கலாம். பன்னிரெண்டு மைனஸ் இருபத்தி ஒன்பது எட்டு நாலு. ஸோ இப்போ எல்லாத்தையும் கூட்டணும் அப்படின்னா நமக்கு என்ன கிடைக்குது? பன்னிரெண்டு பிளஸ் எட்டு இருபது, இருபத்தி நாலு, இங்க மைனஸ் இருபத்தி ஒன்பது. ஸோ அப்போ வந்து என்னது மைனஸ் பூஜ்ஜியம் ஆகலை. அப்புறம் வந்து என்னன்னா வந்துட்டு இந்த கெழுக்களையும் இந்த கெழுக்களையும் கூட்டி பார்ப்போம். ஸோ இது இருபது, இது வந்து என்னது மைனஸ் இருபத்தஞ்சு. ஸோ இதுவும் சமமா இல்லை. ஸோ ஒன்று மைனஸ் ஒன்று என்னது நமக்கு கண்டிப்பா வந்து தீர்வு இல்லைன்னு தெரிஞ்சிருச்சு. ஸோ ரெண்டுல ட்ரை பண்ணலாம். தொகுமுறை விதத்துலாம் பண்ண போறோம். அதுக்கு நமக்கு தேவையான டானா போட்டுக்கலாம். ஸோ டானா போட்டாச்சு. இப்போ வந்து என்ன பண்ண போறோம் அப்படின்னா வந்து கெழுக்களை தான் எழுத போறோம். பன்னிரெண்டு ஓகே மைனஸ் இருபத்தி ஒன்பது ஓகே எட்டு ஓகே நாலு. ஸோ இப்போ என்ன பண்ண போறோம் அப்படின்னா வந்துட்டு ரெண்டு தான் போட போறோம். ஸோ இங்கே வந்து என்னது பன்னிரெண்டு, பன்னிரெண்டு பெருக்கல் ரெண்டு இருபத்தி நாலு. ஸோ இந்த ரெண்டையும் கூட்டும் போது நமக்கு என்ன கிடைக்குது அப்படின்னா வந்து இங்கே மைனஸ் இருபத்தொம்போதுனால மைனஸ் அஞ்சு. ஸோ மைனஸ் அஞ்சு பெருக்கல் ரெண்டு என்னது ஐ ரெண்டா பத்து. ஸோ மைனஸ் பத்து, ஏன்னா இங்கே மைனஸ் இருக்குங்களா. இப்போ இந்த ரெண்டையும் கூட்டும் போது நமக்கு என்ன கிடைக்குது மைனஸ் ரெண்டு கிடைக்குது. ஸோ மைனஸ் ரெண்டையும் ரெண்டையும் பெருக்கும்போது நமக்கு மைனஸ் நாலு கிடைக்குது. ஸோ நமக்கு பூஜ்ஜியம் கிடைச்சிருச்சு. ஸோ நம்ம வந்து என்னது லக்கி தான். ஸோ நமக்கு வந்து என்னது ஒரு தீர்வு வந்து கிடைச்சிருச்சு. ஓகே, அதாவது ரெண்டுங்கிறதா வந்து ஒரு தீர்வு. அடுத்து நம்ம இப்போ என்ன பண்ண போறோம் அப்படின்னா வந்துட்டு இதை வந்து என்னது ஒரு இருபடி சமன்பாடா எழுதி நம்ம வந்து தீர்வு கண்டுபிடிக்கலாம். ஸோ அதுக்கு வந்து என்னது பன்னிரெண்டு எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் அஞ்சு எக்ஸ் மைனஸ் ரெண்டு, இதுதான் வந்து என்னது இந்த காரணிக்கான சமன்பாடு.
ஓகே, ஸோ இதை வந்து எப்படி தீர்ப்போம் அப்படின்னா வந்து என்னது, இந்த பன்னிரெண்டையும் மைனஸ் ரெண்டையும் பெருக்கும்போது நமக்கு என்ன கிடைக்கும்? மைனஸ் இருபத்தி நாலு கிடைக்கும். ஸோ இதை வந்து என்னது, நாம ஒரு இரண்டு நம்பராக வந்து பிரிக்க போகிறோம். என்ன கண்டிஷனோட பிரிக்க போகிறோம் அப்படின்னா அந்த நம்பருடைய கூட்டல் பலன் வந்து என்னது, மைனஸ் அஞ்சு கிடைக்கணும். ஓகே, ஸோ நமக்கு என்னது மூவெட்டா இருபத்தி நாலு அப்படின்னு தெரியும் நமக்கு. ஸோ நமக்கு இங்கே மைனஸ் இருபத்தி நாலு வரணும், இங்கே மைனஸ் அஞ்சு வரணும். ஸோ மைனஸ் எட்டு மூணு. ஸோ இப்போ இந்த ரெண்டையும் பெருக்கும்போது நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா வந்து மைனஸ் இருபத்தி நாலு கிடைக்கும். இது ரெண்டையும் கூட்டும் போது நமக்கு என்னன்னா மைனஸ் அஞ்சு கிடைக்கும். ஸோ இப்போ வந்து என்ன இதை வச்சு நம்ம வந்து இதை சால்வ் பண்ணலாம். ஸோ நமக்கு இங்கே வந்து என்னது பன்னிரெண்டு எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் எட்டு எக்ஸ் ப்ளஸ் மூணு எக்ஸ் மைனஸ் ரெண்டு is equal to zero. Okay, so இப்போ இந்த ரெண்டு டைம் நமக்கு என்ன காமனாக இருக்கும் அப்படின்னா வந்துட்டு நாலு காமனாக இருக்குது, எக்ஸும் காமனாக இருக்குது. ஸோ மீதி என்ன இருக்கு இங்கே மூணு எக்ஸ் மைனஸ் ரெண்டு. ஓகே, ஸோ இந்த ரெண்டு டைம்ல வந்து என்னது நமக்கு ஒன்றுமே காமன் இல்லை, அப்போ வந்து ஒன்று தான் காமனாக இருக்குன்னு எடுத்துக்கலாம். ஸோ மூணு எக்ஸ் மைனஸ் ரெண்டு is equal to zero. இப்போ இந்த ரெண்டுல இருந்து நமக்கு என்ன இருக்குது, மூணு எக்ஸ் மைனஸ் ரெண்டு வந்து காமனாக இருக்குது. ஸோ பேலன்ஸ் என்னது நாலு எக்ஸ், நடுவில் அடையாளம் வந்தது ப்ளஸ், இங்கே ஒன்று is equal to zero. ரெண்டு நம்பரை பெருக்கும்போது நமக்கு பூஜ்ஜியம் கிடைக்குது அப்படின்னா ரெண்டுல ஏதாவது ஒரு நம்பர் பூஜ்ஜியமா இருக்கணும். ஸோ மூணு எக்ஸ் மைனஸ் ரெண்டு வந்து பூஜ்ஜியமா இருக்கணும், அல்லது நாலு எக்ஸ் பிளஸ் ஒன்னுங்கிறது என்னது பூஜ்ஜியமா இருக்கணும். ஸோ மூணு எக்ஸ் is equal to ரெண்டு, so x is equal to ரெண்டு பை மூணு. ஓகே, ஸோ இங்கே வந்து என்னது நாலு x is equal to minus ஒன்று, x is equal to minus ஒன்று பை நாலு. ஸோ நமக்கு என்னது ஒரு முப்படி சமன்பாடுக்கு என்னது மூன்று தீர்வுகள் தான் இருக்கும். ஸோ நம்ம வந்து கண்டுபிடிச்சாச்சு என்னென்ன தீர்வுகள் அப்படின்னா இங்கே ரெண்டு, இங்கே வந்து என்னது ரெண்டு பை மூணு, இங்கே வந்து என்னது மைனஸ் ஒன்று பை நாலு. ஸோ இப்போ நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா வந்துட்டு தீர்வுகளை வந்து எடுத்து எழுதிக்கலாம். ஸோ தீர்வுகள் என்னென்னது ரெண்டு, ரெண்டு பை மூணு, மைனஸ் ஒன்று பை நாலு. ஸோ இதை தான் வந்து என்னது நம்ம கிட்ட கண்டுபிடிக்க சொல்லியிருக்கிறாங்க. இதை நாம கண்டுபிடிச்சிட்டோம். எப்பயுமே வந்து என்னது முப்படி சமன்பாடுக்கு என்னது ஒரு தீர்வு ஏதாவது வழியில கண்டுபிடிச்சாதான் நம்மளால மீதியை வந்து ப்ரொசீட் பண்ண முடியும். ஸோ அதுக்கு தொகுமுறை வகுத்தல்ல நம்ம கெஸ்ஸிங் மெத்தட்லாம் பண்ண போறோம். ஓகே, ஒன்று ஒன்றா போட்டு ட்ரை பண்ண போறோம். ஓகே, ஸோ அதில் வந்து நமக்கு ரெண்டு கிடைச்சது, அது மூலமா என்னது ஒரு இருபடி சமன்பாடு கிடைச்சது, அதையும் தீர்த்து நமக்கு தேவையான மூணு தீர்வையும் கண்டுபிடிச்சிட்டோம்.